எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம இப்போ மதுரையில் இருக்க கீழமாசி வீதியில் தாங்க போயிட்டு இருக்கோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெள்ளைப்பூடு வாங்குறதுக்காகங்க. ஆல்மோஸ்ட் ஊருக்கு போகிற நாளும் நெருங்கிடுச்சு. அதுக்கு தேவையான திங்ஸை இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கலான்னு அதுக்கு தான் வந்திருக்கோம். வெள்ளைப்பூடு பார்த்தீங்கன்னா இது வந்து மொத்த கடை. அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பூண்டு இருக்கும். ரசப்பூண்டு, அப்புறம் வந்து கொடைக்கானல் பூண்டு, நம்மளுக்கு என்ன வகையான பூண்டு வேணுமோ அது எல்லாமே நம்மளுக்கு எடுத்து தருவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அது அங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே மிளகாய் வத்தல், குண்டு மிளகாய் வத்தல், காஷ்மீரி மிளகாய் வத்தல் எல்லாமே இதை நீங்கள் கீழமாசி வீதியில் வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். மதுரையில் இருக்கிற நிறையா பேர் வந்து மோஸ்ட்லி வந்து கீழமாசி வீதியில் வந்தால் திங்ஸ் எல்லாமே வாங்குவாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் தே வீட்டுக்கு தேவையான அளவு வாங்கிட்டு நாங்கள் வாங்கின கை கடை பார்த்திங்கன்னா ஐயனார் டிபார்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு ஷாப்பில் தான். ஃபுல்லுமே பூண்டு, ஃபுல்லுமே பூண்டாக தான் இருந்துச்சு. பெரிய பெரிய பூண்டு அவ்வளோ நல்லா நம்மளுக்கு வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. சைடு ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா வெறும் பூண்டு மூட்டையாக வச்சுருந்தாங்க. தெருவில் வந்து இந்த ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே பூண்டு மட்டுமே தான் இருக்குது. நிறையா பேர் மொத்த விலை கடை அப்படின்றதுனால விலையும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெளியில் வாங்குறத விட இங்கே வந்து ரீசனபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் ஹோல்சேலில் வாங்காதவங்க இந்த மாதிரி வாங்கி பாருங்கள். நம்ம இஞ்சி வச்சுருந்தாங்க, சீயக்காய் இருந்துச்சுங்க. சீயக்காய் பார்த்திங்க அப்படின்னா நல்லா காஞ்சு சூப்பராக இருந்துச்சு அதுவுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மீல் மேக்கர் வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலுக்கே நம்மளுக்கு வந்து இது பண்ணுறாங்க அங்கே. உங்களுக்கு கட்டாயம் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பி நூடுல்ஸோட அந்த சைடில் போடுற உள்ளே போடுற அந்த இது, அதே போல் வந்து மிதுக்கு வத்தல், சுண்டக்காய் வத்தல். எனக்கு நான் வந்து சுண்டக்காய் வத்தல் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா கலர் கலரான பிஸ்கெட்ஸு. அப்புறம் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல இருக்க பூச்சியை நீக்கக்கூடிய அந்த வத்தல் எல்லாமே இருந்துச்சு. அதுலேயுமே கொஞ்சம் கால் கால் கிலோ நான் ஊருக்கு வந்து வாங்கிட்டேன். இப்போயே வாங்கினா தான் அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணுறதையும் ஆரம்பிக்க முடியும். வடகம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு வகையான வடகம் இருந்துச்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு அந்த இது பொடி வடகமும் இருந்துச்சு. வடகத்தில் நான் வந்து கால் கால் கிலோ கொஞ்சம் வாங்கிக்கிட்டேங்க. இதெல்லாம் வாங்கும்போதே எனக்கு அப்படியே ஊருக்கு போகிற அந்த சோகநிலை மூடுக்கு போயிட்டேன். அவுள் வச்சுருந்தாங்க. இந்த இந்த வடகம் வந்து அரிசி வடகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜவ்வரிசி வடகம் கூட இந்த கடையில் இருந்துச்சு. இந்த இந்த மொதல் காமிச்ச அந்த கடையில் வந்து ரெண்டு கடை தள்ளி தாங்க அந்த கடை இருக்குது. வடகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த கடையிலுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வாங்கிட்டு சரி கொஞ்சம் தாகம் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே நானும் என்னோட சின்ன பொண்ணும் அப்படியே ரோட்டில் அப்படியே நடந்து வந்தோம். ஆல்ரெடி கொஞ்சம் இருமல் வேறு இருந்துச்சு. அம்மா சொன்னாங்க பருத்தி பால் வந்து அங்கே முன்னாடி தான் இருக்குது, நீங்கள் வேணால் போய் வாங்கி குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ நடக்கும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி கிட்டக்க இருந்துச்சு. ரோட்டில் அப்படியே நடந்து ரெண்டு பக்கமும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். எங்கேயுமே பருத்தி பால் இல்லை. என்னடா பருத்தி பாலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நாங்கள் அப்படியே நடந்து நாங்கள் அப்படியே போனோம். ரோடை க்ரா கிராஸ் பண்ணணுமா நினச்சோம். பார்த்தா பக்கத்துலேயே வந்து ஒருத்தர் பருத்தி பால் வச்சுருந்தாரு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பருத்தி பால் இது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சின்ன கப் வந்து இருபது ரூபான்னு சொல்லி வாங்கினோங்க. ஃபஸ்ட் நான் வந்து குடிச்சிட்டேன். நம்மளுக்கு வேணும் அப்படின்னா சுக்குப்பொடி வந்து அந்த அண்ணா வந்து மேலேயே நம்மளுக்கு வந்து தூவியும் தருவாங்க.
லைட்டாக அதை தூவிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க ஆவி பறக்க பருத்தி பால் வந்து நாங்கள் குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க பருத்தி பால். கட்டாயம் மஸ்ட் ட்ரை. இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.